Kasi Anandan வந்து யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க சந்தான. உண்மையிலேங்க நேரில் நம்ம யாழ்ப்பாணத்துக்கு போன மாதிரியா இருக்கும். கடல் சூழ்ந்த யாழ்ப்பாணம் படகு போல் இருக்கும், கடல் மணலில் நண்டு ஏதேதோ இருக்கும், குடை போலும் பனை மரம் பார்ப்போரை மயக்கும், கொள்ளை அழகு என்று உலகமே வியக்கும், கோணமா மலை மீதில் அலைமோதி பாயும், கூட்டமாய் இளமான்கள் கடலோரம் மேயும். அது அப்படி நமக்கு காட்சி தெரியுது. கோணமா மலை மீதில் அலைமோதி பாயும், கூட்டமா இளமான்கள் கடலோரம் மேயும், தேன்நிலா காலத்தில் கடலில் பொன் பூக்கும், தீன் தமிழ் புலவன் கை எழுதுகோல் தூக்கும். சொல்லிக்கிட்டே வரும்போது சொல்வாரு, விழிகளில் வன்னிமண் அழகள்ளி சொரியும், விழிகளில் வன்னிமண் அழகள்ளி சொரியும், வேரில்லா செடியை போல் மயில் ஆடி திரியும். அது ஓமையை பாருங்க, வேரில்லா செடியை போல் மயில் ஆடி திரியும், எழிலார்ந்த மன்னாரில் முத்துக்கள் கிடைக்கும், ஈழத்தின் திசை நான்கும் ஓவியம் படைக்கும். படிக்கின்ற பொழுது எனக்கு அந்த உணர்வு வருகிறது, அந்த இடத்துக்கு போகின்ற உணர்வு. நீங்கள் அதே அதே காசி ஆனந்தன் போர்க்காலத்தில் அவ்வளவு கோபமா எழுதுவாரு. தோட்டத்தில் தன்னை அடித்தவன் வீட்டுக்கே தோரணமாகிறது வாழை, தோட்டத்தில் தன்னை அடித்தவன் வீட்டுக்கே தோரணமாகிறது வாழை, நீயும் நாட்டினில் உன்னை அடித்தவன் காலையே நக்கினாய் நீ ஒரு கோழை, கூப்பிட்டு பதவி கொடுத்த பகைவனை கும்பிட்டு வாய்முட்டி நின்றாய், அவன் சாப்பிட்டு மிஞ்சி எரிந்ததை அன்றோ நீ சாக்கடை நாய் போல தின்றாய், தீயவர் தலையை திருக மறந்தாய் உன் தேசத்தை பாரடா நெருப்பு, தீயவர் தலையை திருக மறந்தாய் உன் தேசத்தை பாரடா நெருப்பு, ஆயிரம் பெருமை படைத்த உன் அன்னை மண் அழிய நீ அல்லவா பொறுப்பு. அது அதுதாங்க ஒரு கவிதை படிக்கின்ற பொழுது அந்த உணர்வு நமக்குள்ள வாசிக்கின்ற பொழுது எனக்குள் இறங்குகிறது. அதே இது கிண்டலா படிப்பார, தமிழா நீ பேசியது த பேசுவது தமிழா, அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்று அழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்று அழைத்தாய், என்னடா தந்தையை டேடி என்று அழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று நீ தொலைத்தாய். அந்த கிண்டலுங்க. பாட் அதாவது பாட்டன் கையில் வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டி உதட்டுல என்ன லிப்ஸ்டிக்கா, வீட்டுல பெண்ணின் தலையில் ரிப்பனா, அட வெள்ளைக்காரன் தான் உனக்கு அப்பனா. அது சொல்லுகின்ற பொழுது அந்த கிண்டல் கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா, கோல தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா, கண்டவனையெல்லாம் சாரி என்று சொல்வதா, கண்முன் உன் தாய்மொழி சாவது நல்லதா. ஆக அந்த கவிதையை படிக்கின்ற பொழுது அதுதான் ஒரு படைப்பு என்பது. நான் ஒரு படைப்பை வாசிக்கிறேன் என்றால் அந்த படைப்பை தருகிறவர்கள் அண்ணன் இமயம் அவர்கள் இன்று வியாபித்திருக்கிறார், எல்லார் இதயங்களிலும் இன்று எல்லோரும் இடம்பெற்றிருக்கிறார். எப்படி தன்னுடைய எழுத்தை என் இதயத்திற்குள் அவர் இறக்குமதி செய்கிறார். ஒரு எழுத்து என்பது அப்படித்தான் இருக்க வேண்டும். கலைஞர் அவர்கள் சொல்வார்கள், எழுத்து என்பது வெறும் எழுத்துக்களின் தொகுப்பல்ல. கடிதத்தை பற்றி சொல்வது, கடிதம் என்பது வெறும் எழுத்துக்களின் தொகுப்பல்ல, அது எதிர்கால தலைமுறைக்கு நாம் எடுக்கிற இனமான வகுப்பு என்பார்.
அது எதிர்கால தலைமுறைக்கு நாம் எடுக்கிற இனமான வகுப்பு என்று சொல்லுவார். அதுதாங்க, அது, அதுதான் ஒரு எழுத்து படிக்கின்ற பொழுது நான் ஒரு என்னுடைய ஒரு கவிதையை படிக்கிறார். தஞ்சையை பற்றி நான் எழுதிய கவிதை, தஞ்சை விவசாயிகள் இறந்து கொண்டிருக்க பொழுது நான் எழுதிய கவிதை. அன்று நஞ்சை உண்டு சாகுபடியானது, இன்று நஞ்சை உண்டு சாகும்படி ஆனது. இந்த கவிதையை படித்து விட்டு எவ்வளவு உயரத்தில் இருக்கிறார், நான் மிக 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 சாதாரணமானவன், யார் என்று என்னை, என்னை பற்றி ஒரு பக்கம் பதினொன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று ஒரு பக்கம் முரசொலியில் எழுதுகிறார். உடன்பிறப்பு கடிதம் முழுவதும் எழுதுகிறார். நான் இன்னும் நெல்லை ஜெயந்தாவை நேரிலே பார்த்ததே இல்லை உடன்பிறப்பை என்றுதான் ஆரம்பிக்கிறார். அதற்கு பிறகு என்னை வீட்டிற்கு அழைக்கிறார். என்ன காரணம்? அந்த எழுத்து, ஒரு எழுத்து, ஒரு ஒரு படைப்பு என்பது ஒருவரை உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெருமை நம்முடைய மொழிக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட படைப்புகள் நம் மொழியிலே இருக்கின்றன. சாதாரண உங்களுக்கு தெரியும், செம்மொழி என்று அறிவிக்கப்பட்ட அன்று நான் தொலைக்காட்சியிலே இருக்கிறேன், புதிய தொலைக்காட்சியிலே நிகழ்ச்சியிலே இருக்கிறேன். என் மொழி செம்மொழி, இரண்டாயிரம் ஆண்டுகால வரலாறு. இன்னைக்கு வருஷத்தை குறைச்சிட்டாங்க, அது அரசியல். ரெண்டாயிரம் ஆண்டுகால வரலாறு நமக்கு இருக்கிறது. இன்னும் கீழடிக்கு பிறகு இன்னும் கூடுகிறது. இந்த ரெண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு என்ன என்று நான் தேடுகிறேன். மறைமலை அடிகள் ஒரு பட்டியல் கொடுத்திருக்கிறார். என் தேடலிலே அது கிடைக்கிறது. அதை படிக்கின்ற பொழுது எனக்கு நம்பிக்கை வருகிறது. அதை படிக்கின்ற பொழுது எனக்கு நம்பிக்கை வருகிறது. அந்த இருபது நூற்றாண்டு வரலாறை மறைமலை அடிகள் கொடுக்கிறார். tamil எப்படியெல்லாம் வளர்ந்திருக்கிறது என்று. ஒன்றாம் நூற்றாண்டில் தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டில் சங்க இலக்கியங்கள், மூன்றாம் நூற்றாண்டில் திருவாசகம், நான்காம் நூற்றாண்டில் ஆசாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டில் பெருங்காதை, ஆறாம் நூற்றாண்டில் கல்லாடம், ஏழு எட்டு நூற்றாண்டுகளில் தேவார பாடல்கள், ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆழ்வாரடிகளின் பக்தி பாசுரங்கள், பத்தாம் நூற்றாண்டில் சீவக சிந்தாமணி, பதினொன்றாம் நூற்றாண்டில் பெரிய புராணம், பனிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கந்த புராணம், பிற்பகுதியில் கம்பராமாயணம், பதிமூன்றாம் நூற்றாண்டில் சிவஞான போதம், பதினான்காம் நூற்றாண்டில் தலபுராணங்கள், பதினைந்தாம் நூற்றாண்டில் வில்லிபுத்தூரார் பாரதம், பதினாறாம் நூற்றாண்டில் திருவிளையாடற் புராணம், பதினேழாம் நூற்றாண்டில் தேம்பாவணி சீரா புராணம், பதினெட்டாம் நூற்றாண்டில் தாயுமானவர் பாடல்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வள்ளலார் பாடல்கள், இருபதாம் நூற்றாண்டில் மகாகவி பாரதி பாடல்கள் என்று இருபது நூற்றாண்டு வரலாறு எனக்குத்தான் இருக்கிறது என்று சொன்னவர் மறைமலை அடிகள். எதற்காக சொல்கிறேன் என்றால், அதை படிக்கின்ற பொழுது என்னுடைய மொழியை பற்றி என்னுடைய மொழியை பற்றி எனக்குள் ஒரு பெருமிதம் வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு உணர்வு எனக்குள் வருகிறது. அதுதான் முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு படைப்பு என்பது அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆக இப்படிப்பட்ட விதைகளை எல்லாம் நமக்குள் கவிதைகள் விதைக்கின்றன. அதுதான் உண்மை. ஐயா நவீன கவிதைகளை பற்றி சொன்னார்கள். எனக்கு கொஞ்சம் நவீன கவிதை விலகி இருக்கிறேன். நான் இன்று இளைஞர்களை சந்திக்கின்ற பொழுது மேத்தாவுடைய கவிதைகளை சொல்லுகிற பொழுது கொண்டாடுகிறார்கள். மேத்தாவுடைய கவிதைகளை சொல்கிறேன், இன்றைய தலைமுறைக்கு சொல்கிறேன். அப்படி ஒன்றும் தலைமுறை விலகிவிடவில்லை என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் கல்லூரி மாணவர்களை சந்திக்கிற பொழுது மேத்தாவுடைய கவிதைகள், அதிலும் அந்த வயதுக்கேற்ற காதல் கவிதைகள். என் இதய தோட்டத்தில் எத்தனையோ ரோஜாக்களை பயிரிட்டேன், அறுவடை செய்ய உன்னை அழைத்து நீ அரிவாளோடு வந்த பிறகுதான் என் தவறு எனக்கு புரிந்தது.
அதை சொல்லுகிற பொழுது துள்ளி குதிக்கிறார்கள். நான் ஒரு இதா சொல்றேன். ஆக மறுபடியும் அந்த பிள்ளை ஒரு காதலிக்கிறார் தம்பி, அப்படியே வச்சுக்க தம்பி, மேத்தா வந்து அந்த பிள்ளையை காதலிக்கிறாருன்னு வச்சுக்க, அது திரும்பியே பார்க்கல. என் இதயத்தோட்டின்னு சொல்றாரு, மறுபடியும் அது பார்க்கல. அப்புறம் மறுபடியும் எழுதுறார். ஒரு கவிஞன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த கவிதை உதாரணம். அவர் உணர்வுகளை எப்படி சொல்ல முடியும் பாருங்க. சொல்கிறார், ஒரு மூங்கில் காட்டையே அழித்து ஒரே ஒரு புல்லாங்குழல் செய்தேன், ஒரு மூங்கில் காட்டையே அழித்து ஒரா ஒரே ஒரு புல்லாங்குழல் செய்தேன், ஊதும் போதுதான் தெரிந்தது ஊமை என்று உன்னை போலவே, ஊதும் போதுதான் தெரிந்தது அது ஊமை என்று உன்னை போலவே. பேசு பே அப்ப சொல்லுவேன், இந்த சனி அப்பவும் பேசுறாரு அவர்கிட்ட, பேசு பேசு, மௌனம் என்னதான் மொழிகளிலேயே சிறந்த மொழி என்றாலும், மௌனம் என்னதான் மொழிகளிலேயே சிறந்த மொழி என்றாலும் இன்னொரு மொழியை தெரிந்து வைத்துக் கொள்வதில் என்னடி குற்றம், பேசு. பேசல. ஒரு ஜோடி சிறகுகள் வேண்டும் என்று கேட்டேன், இணைந்து உன்னோடு பறப்பதற்கு அல்ல, தொலைதூரம் போய் உன்னை மறப்பதற்கு. ஆக ஒரு கவிஞனாக நீ மாறினால் இப்படிப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். அப்துல் ரஹ்மான் இருக்கிறார், அவர் வந்து ஒரு பெண்ணை நீ என்னை காதலிக்கிறாயா என்று கேட்க வேண்டும். சாதாரணமானவர்கள் அப்படித்தான் கேட்பார். கவிஞன் எப்படி கேட்கிறான் பாருங்கள். பெண்ணே என்னை கண்டது, மாணவர்களுக்கு நான் சொல்றேன், ஒரு கவிஞனாக நீ மாறு, ஒரு புது கவிஞனாக மாறுகின்ற பொழுது உணர்வுகளை இப்படி வெளிப்படுத்தலாம், அது இலக்கியமாக மாறும். பெண்ணே என்னை கண்டதும் கவிழும் உன் இமைகள் கொசு வலையா மீன் வலையா? கொசு வலைனா வெளியே இருக்கிற கொசுவை உள்ள விடாது, மீன் வலைனா உள்ள இருக்கிற மீனை வெளியே விடாது. நான் உனக்கு உள்ள இருக்கிறானா வெளியே இருக்கிறானா? என்னை கண்டதும் கவிழும் உன் இமைகள் கொசு வலையா மீன் வலையா? அதைத்தான் என் நண்பர் பழனி பாரதி, ஒரு பாரதி விருது நம்முடைய தமிழக அரசால் நேற்று கொடுக்கப்பட்டிருக்கிறதே, அந்த என்னுடைய நண்பர் பழனி பாரதி எழுதினார். அன்பே என் காதல் தண்டவாளத்தில் தலை சாய்த்திருக்கும் ஒற்றைப்பூ, என் காதல் தண்டவாளத்தில் தலை சாய்த்திருக்கும் ஒற்றைப்பூ, சொல் நடந்து வருகிறாயா ரயிலில் வருகிறாயா? நடந்து வந்தா பூ எடுத்துக்கலாம், ரயிலில் வந்தா அவ்வளவுதான். என்னுடைய கல்லூரி காலத்தில் நான் எழுதினேன், சந்தேகம் இல்லை பெண்ணே நீ ரசமானவள், ஒரு சந்தேகம், பழரசமா பாதரசமா? பழரசம் என்றால் பருகலாம், பாதரசம் தொடவே முடியாது. இதைத்தான் என் நண்பன் கபிலன் சினிமாவில் எழுதினான், உன் சமையல் அறையில் நான் உப்பா சர்க்கரையா? இதுதாங்க ஒரு வாசித்துக் கொண்டே இருக்கின்ற பொழுது இந்த இலக்கிய வாழ்க்கை இப்படித்தான் தொடர்கிறது என்பதிலே இரண்டாவது கருத்தே இல்லை. அதனால் தான் இப்படிப்பட்ட புத்தக கண்காட்சிகளை சென்னையிலே மட்டுமல்ல தமிழகம் எங்கும் நடத்த வேண்டும் என்று இன்றைய அரசு முடிவெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஆக இந்த காலகட்டத்தில் உங்களை எல்லாம் இன்று சந்திப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கும் தமிழுக்கும் பப்பாசி பொறுப்பாளர்களுக்கும் குறிப்பாக தலைவர் அண்ணன் கவிதா சொக்கலிங்கம் அவர்களுக்கும் சகோதரர் முருகன் அவர்களுக்கும் நன்றி சொல்லி உங்கள் மத்தியிலிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.